அதிமுக கூட்டணி நண்பர்களால் தம்முடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக வடசென்னையின் தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜ் தெரிவித்துள்ளார். அவருடன் நியூஸ் 7 தமிழினுடைய முதன்மை செய்தியாளர் பிரசாத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வடசென்னை தேமுதிக வேட்பாளர் திரு அழகாபுரம் மோகன்ராஜ் அவர்களிடத்தில் சில கேள்விகள். வணக்கம் சார். இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. சுட்டரிக்கக்கூடிய வெயில்ல வந்து தொடர்ந்து பல பிரச்சாரங்களுக்கு இடையில வெற்றி வாய்ப்பை பத்தி சில வார்த்தைகள்.
வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னா எங்களுடைய கூட்டணி மெகா கூட்டணி, தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி. கூட்டணி கட்சி தோழர்கள் எல்லாம் சுட்டெரிக்கும் வெயிலாக இருந்தாலும் எங்களுக்கு இதமான கோடை தென்றல் போல இருக்கிறதுனால சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பிரச்சார களத்துக்கே போகாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு உங்களோட கருத்து என்ன?
மற்றவங்களை பற்றி கருத்து சொல்லி நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. நாங்கள் களத்தில் இறங்குறோம், வேலை செய்வோம். பொதுமக்கள்கிட்ட போய் ஏற்கனவே புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் செய்திருக்கின்ற சாதனைகள், அதைத் தொடர்ந்து புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி நடந்து வருகின்ற இபிஎஸ், ஓபிஎஸ், அதே போல மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படி செய்த சாதனைகளையும் செய்யப்போகின்ற மக்கள் நலத்திட்டங்களையும் எடுத்துரைத்து கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவோம். வடசென்னை பாராளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் 39 தொகுதி, பாண்டிச்சேரி 1 உள்பட 40 தொகுதிகளும் நாங்கள் வெற்றி பெறுவோம். அது உறுதி. மீண்டும் மோடி பிரதமராவதும் உறுதி.